ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா எளிமையான வேல் வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யக்கூடிய பலரும் தங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வேலை வச்சு தான் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வந்து வச்சுருப்பாங்க. வேல் வழிபாடு என்பது முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு இணையான ஒன்று என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வேல் வழிபாட்டில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ பலவிதமான தவறுகளை வந்து நாம் செய்திருப்போம். அந்த தவறுகளை சரி செய்வது ஒரு வேல் வழிபாட்டை மிகவும் எளிமையான முறையில் நாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. சூரபத்மனை வெல்வதற்காக பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா வேலை வந்து முருகப்பெருமான் கையில் கொடுத்தார் என்று புராணங்கள் எல்லாம் கூறுகிறது. இந்த வேல் என்பது ஒரு வகையான ஆயுதமாக கருதப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயுதத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நியதியும் வந்து இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயுதத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பட்சத்தில் தான் அதற்குரிய சாஸ்திர சம்பிரதாயப்படி வந்து சில வழிகளை வந்து பின்பற்றணும்னு சொல்லி கூறப்படுகிறது. இவை அனைத்தையும் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் செய்ய முடியாது அல்லவா? இருப்பினும் நம்மளுடைய மனதிற்கு வேலை வந்து வச்சு நாம வழிபாடு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்து மேலோங்கி வந்து இருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து மிகவும் எளிமையான வேலை வச்சு வழிபாடு செய்யலாம். வேலை மட்டும் தனியாக வைத்து வழிபாடு செய்தால்தான் அது ஆயுத வழிபாடாக கருதப்படும். அதற்கு பதிலாக முருகனின் கையில வந்து வேலை வச்சு வழிபாடு செய்யும் பொழுதும் இது ஆயுதமாக கருதப்படாது. மேலும் நம்மளுடைய உள்ளங்கை அளவிற்கு வந்து சிறிய முருகனின் சிலையை வந்து வாங்கி வச்சு அவற்றை கையில வந்து வேல் இருப்பது போல வச்சு பூஜைகள் செய்வது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு எனும் பட்சத்தில் தினமும் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் போன்றவற்றை செய்ய இயலாதல்லவா? மிகவும் எளிமையான முறையில் முதல்ல வந்து தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்துட்டு சிறிது விபூதியையும் சந்தனத்தையும் வைத்து அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. பிறகு வந்து மறுபடியும் தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு கொண்டாலே போதும். வாசனை மிகுந்த மலர்களை சாற்றணும். கண்டிப்பான முறையில் நெய்வேத்தியம் வைக்கணும். வீட்டில் எந்த பொருள் இருக்கிறதோ அதை வந்து நெய்வேத்தியமாக வைத்து முருகப்பெருமான வேல் வடிவத்தில் வழிபாடு செய்யும் பொழுதும் கண்டிப்பான முறையில் நம்மளுடைய வேண்டுதலை வந்து முருகப்பெருமான் ஏற்று விரைவிலே வந்து நிறைவேற்றுவார். ஆலயத்தில் சமர்ப்பணம் செய்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே வீட்டில் வேலை வச்சு வழிபாடு செய்து விட்டு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆலய உண்டியல்ல சமர்ப்பணம் செய்து விடுவாங்க. நிரந்தரமாக வீட்டில் வேலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க ஒரு நாள் கூட தவற விடாமல் அனுதினமும் அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் வைக்கணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மாதவிடாய் சமயம் ஏற்படும் நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய சொல்லலாம். இப்படி குழந்தைகளை வந்து முருகப்பெருமான் வழிபாட்டில் ஈடுபடுத்தும் பொழுதும் முருகனின் அருளால் வந்து குழந்தைகளுக்கு ஞானம் பெருகும். வேல் வழிபாட்டில் இதுவரை தெரிந்ததோ தெரியாமலோ நாம செய்த அனைத்து தவறுகளையும் சரி செய்து கொண்டோம் மிகவும் எளிமையான முறையில் இப்படி வழிபாடு செய்ய ஆரம்பித்து பாருங்களேன். விரைவிலேயே முருகனின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.